தோல்வியிலிருந்து தன்னைத் தேடியவன். கனவுகளுடன் ஆரம்பித்த வாழ்க்கைக்கு சுரேஷ் பற்றி. ஒரு சாதாரண கிராமத்து பையன். கையில் அதிக வசதி இல்லை. ஆனால் மனசுக்குள் கனவுகளுக்கு எல்லை இல்லை. நல்ல வேலை, அம்மாவுக்கு சுகம், ஒரு மரியாதையான வாழ்க்கை. இவையெல்லாம் அவன் தினமும் தூங்கும் முன் காணும் கனவுகள். அப்பா கூலித் தொழிலாளி. அம்மா வீட்டு வேலை. நீ படிச்சா மட்டும் போதும் என்று சொல்லி தன் உடம்பை தானே வெட்டுறது போல அப்பா உழைத்தார். கல்வி நம்பிக்கையின் முதல் படி. அரசு கல்லூரியில் படிக்கிறான். சாதாரண மதிப்பெண்கள். ஆனால் சுரேஷ் மனசில் ஒரு உறுதி. நான் சாதிக்கணும். கல்லூரி முடிந்ததும் அவன் வீட்டில் ஒரே எதிர்பார்ப்பு. வேலை கிடைக்கப் போகுது என்று. வேலை தேடும் வாழ்க்கை. நேர்காணல், நேர்காணல், மீண்டும் நேர்காணல். ஒவ்வொரு முறையும் புதிய நம்பிக்கை, புதிய டிசப்பாயின்ட்மென்ட். ஒரு நாள் ஒரு கம்பெனியில் HR சொன்னார், உங்களுக்கு டேலண்ட் இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை என்று. அந்த வார்த்தை சுரேஷை உள்ளுக்குள் உடைத்தது. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம வேலை எப்படி கிடைக்கும்? வேலை இல்லாம எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி வரும்? வீட்டில் அதிகரிக்கும் சுமை. மாதங்கள் கடந்தன. வருடம் ஆனது. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. வேலைக்கு போக முடியவில்லை. அம்மா சமைக்கும் சாப்பாடு குறைவு. அதனால் அவள் முகத்தில் கவலை அதிகம். ஒரு நாள் அம்மா மெதுவாக கேட்டாள், எத்தனை நாள் இப்படியே இருப்ப என்று. அந்த கேள்வி கத்தியை விட கூர்மையானது. சமூகத்தின் பார்வை. உறவினர்கள் வந்தால் முதல் கேள்வி, வேலை கிடைச்சிருச்சா? திருமணம் பற்றி பேச்சு சுரேஷ் காதில் கேலியாக கேட்டது. அவன் உணர்ந்தான், இந்த சமூகம் உன்னை மதிக்கிறதா இல்லையா என்பது உன் பேங்க் பேலன்ஸ் பார்த்துதான். உடையும் மனசு. ஒரு இரவு. அப்பா வலியால் குமுறினார். மருந்துக்கு பணமில்லை. அம்மா கண்ணீரைத் துடைத்துக் கொண்டாள். சுரேஷ் வீட்டின் வெளியே வந்து மண்ணில் உட்கார்ந்து முதல் முறையாக அவன் மனசுக்குள் ஒரு பயங்கரமான எண்ணம் வந்தது. நான் தேவையில்லாதவன் தானே என்று அவன் அழுதான். யாருக்கும் தெரியாமல். முற்றிலும் கீழே விழுதல். ஒரு வேலை கிடைத்தது. Private company. சம்பளம் குறைவு. வேலை அழுத்தம் அதிகம். ஆனால் அவன் சந்தோஷப்பட்டான். ஆனால் 3 மாதத்தில் கம்பெனி க்ளோஸ். மீண்டும் வேலை இல்லை. மீண்டும் அதே டார்க்னஸ். வாழ்க்கை சொல்லும் பாடம். ஒரு நாள் பஸ் நிறுத்தத்தில் நின்றபோது ஒரு வயதானவர் செங்கல் சுமந்து சென்றார். வெயில், வியர்வை, ஆனாலும் அவர் முகத்தில் தோல்வி இல்லை. சுரேஷ் கேட்டான், இவ்வளவு கஷ்டம், எப்படி சமாளிக்கிறீங்க? அவர் சொன்னார், தம்பி, கஷ்டம் நம்மை உடைக்க வரல, உருவாக்க வருது. அந்த வார்த்தை சுரேஷ் மனசுக்குள் பதிந்தது. ஒரு சின்ன முடிவு. வேலை கிடைக்கலனா நான் என்ன செய்யலாம்? அவன் யோசித்தான். பெரிய கனவுகளை சின்ன படிகளாக மாற்றினான். Mobile repair, electric work, computer basics கற்றுக்கொள்ள ஆரம்பித்தான். ஆரம்பத்தின் வலி. முதல் நாள் யாரும் வரவில்லை. இரண்டாம் நாள் ஒரு ஃபோன். மூன்றாம் நாள் ஒரு கம்ப்ளைண்ட். அவனுக்கு பயமாக இருந்தது. ஆனால் அவன் ஓடவில்லை. மீண்டும் தோல்வி. ஆனால் இந்த முறை ஒரு ஃபோன் முழுக்க கெட்டுப்போனது. வாடிக்கையாளர் கத்தினார். பழைய சுரேஷாக இருந்திருந்தால் ஓடியிருப்பான். இந்த சுரேஷ் மன்னிப்பு கேட்டான். நான் சரி பண்ணித் தரேன், கொஞ்ச நேரம் குடுங்க. அந்த நாள் அவன் தன்னையே வென்ற நாள். மெதுவாக வளர்ச்சி. மாதங்கள் கடந்தன. சிறிய கடை. அதிக நம்பிக்கை. அம்மாவின் கண்களில் மீண்டும் வெளிச்சம். அப்பா சுரேஷைப் பார்த்து சொன்னார், நீ தோல்வி அடையலடா. அந்த வார்த்தைக்கு அவனுக்கு மெடல் கிடைத்த மாதிரி இருந்தது. திரும்பிப் பார்க்கும் சமூகம். அதே உறவினர்கள். இப்போ நல்லா இருக்க, எப்படியோ செட்டில் ஆயிட்ட. சுரேஷ் சிரித்தான். இப்போது அவனுக்கு அங்கீகாரம் தேவையில்லை. உண்மையான வெற்றி. ஒரு நாள் அவன் அப்பாவின் பழைய மருந்து கடனை முழுதாக அடைத்தான். அம்மா கண்ணீரோடு சொன்னாள், நீ இருந்தா போதும். அவன் புரிந்தான். வெற்றி என்பது உயரமல்ல, சுமையை தாங்கும் சக்தி. இந்த கதை சுரேஷுக்கு மட்டுமில்லை. இது இன்றைக்கு வேலை இல்லாமல், அவமானப்பட்டு, மனசு உடைந்து, இன்னும் எழ முயற்சிக்கிற ஒவ்வொருவரின் கதை. விழுந்தால் அது முடிவு இல்லை. தோல்வி ஒரு பாடம். முயற்சிதான் வாழ்க்கை. மண்ணில் புதைந்த விதைதான் நாளை மரமாக மாறும்.